வணக்கம் வள்ளுவரே, நமது புராணங்களில் காமதேனுவும் கற்பகத்தருவும் நம்ம வேண்டும் அனைத்தையும் கொடுக்கும்னு சொல்கிறாங்களே, அது உண்மைதானா? அப்பனே, காமதேனுவை பற்றியும் கற்பகத்தருவை பற்றியும் எனக்கு தெரியாது. ஆனால் ஒருவன் செய்கின்ற தவம் இருக்கே, அது அவன் வேண்டிய அனைத்தையும் அவனுக்கு கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக தாமதம் இல்லாமல் இப்போதே தவம் செய்ய தொடங்க வேண்டும். இந்த கருத்தை தான் வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும்னு தவம் அதிகாரத்தில் 265வது குறளாக எழுதி வச்சேன். அபாரம் வள்ளுவரே, வேண்டிய வேண்டியாங்கு எய்தலால் செய்தவம் ஈண்டு முயலப்படும். காமதேனு மாதிரியும் கற்பகத்தரு மாதிரியும் ஒருவன் செய்கின்ற தவம் அவன் வேண்டிய அனைத்தையும் அவனுக்கு கொடுக்குங்கிறத எடுத்து சொல்லி ஒவ்வொருவரும் உடனடியாக தவம் செய்ய வேண்டியதன் அவசியத்தை உணர்த்திட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணித்திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.